என்னுடைய பல சகோதரிகள் இங்கு வந்துள்ளீர்கள். நான் பேசுவதைக் கேட்க வந்துள்ளீர்கள். கேரள ஆஷா பணியாளர்களின் நிலை எனக்கு தெரியும். எனது சுற்றுப்பயணங்களில் ஒன்றில் அவர்களில் பலரை நான் சந்தித்து நீண்ட விவாதங்களை நடத்தினேன். கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் போது சமூகத்திற்காக வீரச் சேவைகளைச் செய்த பெருமைமிக்க, துணிச்சலான பெண்கள் அவர்கள். ஆனால் இன்று தங்களின் அடிப்படை உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆரம்பத்தில் இது அவர்களுக்கு சௌகரியமான நேரத்துடன் கூடிய தன்னார்வ தொண்டு வேலையாக இருந்ததாகவும், ஆனால் இப்போது அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தின் ஏழு நாட்களும் வேலை செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் உள்ளது என்றும் அவர்கள் கூறினர். எப்போது உதவி தேவை என்ற அழைப்பு வந்தாலும் அவர்கள் போய் வேலை செய்ய வேண்டும். வருடக்கணக்கில் பணியாற்றிய பிறகு தங்களின் கெளரவ ஊதியத்தை நியாயமான முறையில் உயர்த்திக் கேட்கிறார்கள் என்றால், அதாவது குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ஓய்வுத் தொகையாக கேட்கிறார்கள். அதில் என்ன தவறு? அது அவர்களின் உரிமை இல்லையா? அவர்களில் பலர் என்னிடம் இவ்வாறு கூறுகின்றனர்: எங்கள் பணி ஒருபோதும் நிற்பதில்லை. நாங்கள் எங்கள் கடமையை முடித்து வீட்டிற்கு வந்தாலும் எங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும், சமைக்க வேண்டும், பிள்ளைகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனாலும் அவர்களுக்கு அரசிடம் இருந்து உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதேபோல எல்டிஎஃப்காக அரசாங்கம் லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூறு நலத்திட்ட ஓய்வூதியமாக வழங்குகிறது. ஆனால் ஓய்வூதியம் அரசியல்மயமாக்கப்படுகிறது. மக்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பியிருக்கிறார்கள். எனவே அது சரியான நேரத்தில் வழங்கப்பட வேண்டும். அரசாங்கத்தின் விருப்பப்படி அவர்களுக்கு பொருத்தமான நேரத்தில் தேர்தல் நெருங்கும் போது கொடுக்கப்படக்கூடாது.